பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். பெருமானே, அன்பர்களே, நம்ம வந்து திருவடி புகழ்ச்சியில் இன்றைக்கி வந்து பரம தத்துவ நிரதிசய நிட்களம் பூத பௌதிகாதார நிபுணம் இந்த நாலாவது வரியில் லாஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டான்ஸை முடிக்க போகிறோம். பரசிவம் சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரம ஏகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவ மகத்துவம் பரம கைவல்ய நிமலம் பரம தத்துவ நிரதிசய நிட்களம் பூத பௌதிகாதார நிபுணம். பரம தத்துவம், பரம தத்துவம்னா அந்த இறைவனோட ஆற்றல். தத்து அப்படின்னா அது, துவம் அப்படின்னா அதனுடைய தன்மை. உரைநடை பகுதியில் பெருமான் வந்து அந்த சிவத்தினுடைய தன்மை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பரம தத்துவம், இப்போ வந்து சைவ சித்தாந்தத்தில் திருமூலர், நம்மளுடைய ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து 96 தத்துவங்கள் சொல்கிறாங்க. பெருமானாரும் வந்து அருட்பால எல்லா இந்த தத்துவங்கள் பற்றிலாம் மாயோன் தத்துவம், மலரோன் தத்துவம், இந்த மாதிரி நிறையா தத்துவங்களை பற்றி சொல்கிறாங்க. உரைநடை பகுதியில் நிறைய இருக்குது. இது வந்து சைவ சித்தாந்தத்தில் இதெல்லாம் சொல்லும்போது 96 தத்துவங்கள். அந்த தத்துவங்கள்ன்றது நம்மளுடைய பிண்ட தத்துவம். நம்ம உடம்புல எப்படி இயங்குது, பூதங்கள் 5 இருக்கும், பொறிகள் 5, புலன்கள் 5, கண்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5, கரணங்கள் 4, அறிவு 1, நாடிகள் 10 நாடிகள், வாயுக்கள் 10 வாயுக்கள், ஆசயங்கள் 5, கோஷங்கள் 5, ஆதாரங்கள் 6, மண்டலங்கள் 3, மலங்கள் 3, தோஷங்கள் 3, ஈசனைகள் 3, குணங்கள் 3, வினைகள் 2, விவகாரம் 8, அவத்தை 5, இந்த மாதிரி 96 தத்துவங்கள் இருக்குது. நம்ம உடம்புல வந்து இது எப்படி எப்படி செயல்படுது. பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பொறிகள், மெய்வாய், கண், மூக்கு, செவி, இந்த மாதிரி புலன்கள், கண்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதனுடைய அந்த பொறிகளுடைய செயல்பாடுகள், அந்த கரணம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், அறிவு, 10 விதமான நாடிகள், 10 விதமான தச விதமான வாயுக்கள், அந்த கோஷங்கள், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், இந்த மாதிரி வரும். ஆதாரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகானம், இந்த மாதிரி 96 தத்துவங்கள் வந்து நம்மளோட உடம்புல வந்து எப்படி வந்து செயல்படுது. அப்புறம் ஆணவம், கண்மம், மாயை, இதில் வந்து இதில் எல்லாமே வரும். வினைகள், நல்வினை, தீவினை, இந்த ராட்சச குணம், தாமச குணம், இந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து பெருமான் வந்து அந்த தத்துவங்கள் நம்ம உடம்புல எப்படி செயல்படுது, அது மூலியம் அதை நம்ம ஜெயிக்கணும். அது எப்படின்னு தான் பெருமான் வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து சிவ தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம், இந்த மாதிரி 96 தத்துவங்கள் நம்ம உடம்புல உள்ள செயல்பாடுகள், அதனுடைய தன்மைகள் வந்து இதெல்லாம் வந்து சைவ சித்தாந்தத்தில் வந்து அந்த பதமுக்தி, இந்த இதெல்லாம் உடம்பை ஜெயிச்சு பதமுக்தி, இறைவனோட கைலாச பதவி, இந்த மாதிரி ஆன்மா வந்து மரணத்தை பற்றி பேசும் தத்துவங்களை இது பண்ணிட்டு. ஆனால் பெருமானார் சொல்கிறது வந்து இந்த தத்துவத்தில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அட்டகத்தில் கூட தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே தத்துவாதீத நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்த நம் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன். அந்த மாதிரி தத்துவங்கள் எல்லாம் என்வசம் ஆகின அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தத்துவற்றில் கூட அந்த மாயையை வந்து அடைக்கிற மனமனம் ஒரு பேய் குரங்கு மடப்பையில் அந்த மாதிரி இந்த ஆணவம் அகங்காரம் இதெல்லாம் வந்து தத்துவங்கள் தான். இதெல்லாம் நம்ம ஜெயிக்கணும். இதை ஜெயிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம அந்த மரணமில்லா பெருவாழ்வை பற்றி தான் பெருமானார் சொல்லுவாங்க. அப்போ வந்து பரம தத்துவம் அப்படின்றது வந்து இறைவனோட தன்மைகள் ஆற்றல்கள் வந்து நம்ம சன்மார்க்கத்தில் வந்து அதை ஜெயிக்கணும் அப்படின்றதான் பெருமானார் சொல்கிறாரு. அந்த இறைவனோட தத்துவத்தை ஜெயிச்சு இறைத்தன்மையை நம்மளும் பெறணும் அப்படின்றது தான் பெருமானார் வந்து குறிப்பிடுறாங்க. நிரதிசயம் பரம தத்துவன்ற வார்த்தைக்கு பார்த்துட்டோம். அந்த துணைத்தார் தத்துவங்களை நம்ம வாய்ப்பு கொடுக்கும் பின்னாடி வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். அந்த தச நாடிகள் தச வாயுக்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்போ நம்ம பார்க்கலாம் டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக. நிரதிசய நிற்களம் பூத பௌதிகாதார நிபுணம். நிர் அதிசயம். இப்போ நிர் அதிசயம் அப்படின்றபோது அதிசயம்னா நம்ம வந்து ஆச்சரியமாக பார்க்குறது, நிர் அதிசயமாக ஆச்சரியம் இல்லாதது. இப்போ வந்துட்டு ஒரு சூரியனை சுற்றி பூமி வலம் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அது நம்மளுக்கு வந்து ஒரு அதிசயமாக நம்ம பார்க்குறோம். அதே இயற்கைக்கு வந்து அந்த இறைவனுக்கு வந்து எல்லாம் வல்ல பரம்பொருளுக்கு வந்து அது ஒரு கேஷுவல், அது ஒரு சாதாரணம். அவனுக்கு வந்து இறைவனுக்கு வந்து அது வந்து ஒரு நிர் அதிசயம். நம்மளுக்கு வந்து அதிசயம், சாதாரண மக்கள் சாதாரண ஆன்மாக்கு. இறைவனுக்கு வந்து நிர் அதிசயம். அப்போ அந்த ஆன்ம நிலையிலேருந்து அந்த நிர் அதிசய இயல்பை நம்மளே பெற்றுக்கொள்ளலாம். அந்த இப்போ பிரபஞ்சத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது வந்து பிண்டத்தில் இருக்கின்றார் பெருமானார். அந்த அணு வந்து நம்ம வந்து அந்த சிதாகாசத்தில் உள்ள அந்த அணு வந்து இந்த அண்ட சராசரங்களையும் இயக்குது. அப்போ அது ஒரு அதிசயம் தானே இல்லையா? அந்த நிர் அதிசயம் வெளியில் வந்து வெளியே வெட்ட வெளியாக இருக்குது, அந்த சூனியத்திலிருந்து எல்லாம் தோன்றுறது. அதே அதிசயம் வந்து நம்ம மனித உடம்புக்குள்ளேயும் உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே இருக்கிறது, அது ஒரு அதிசயம் தானே. அந்த நிர் அதிசயம் வந்து இறைவனுக்கு வந்து அது வந்து அதிசயம் கிடையாது. நம்ம மக்களுக்கு வந்து அது அதிசயம். நிர் அதிசயம்னா அவன் வந்து நிர் அதிசயமானவன், அவன் வந்து சாதாரணமானவன், அவன் எல்லா அதிசயத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் குடிக்க கொண்டவன். அப்போ நிரதிசயம் வந்து அவனுக்கு வந்து அது சாதாரணம் இறைவனுக்கு அப்படின்னு குறிப்பிடுறாரு பெருமானார். நிற்களம் பூத பௌதிகாதார நிபுணம். அப்போ நிற்களம் அப்படின்னு சொல்லிட்டுனா நிற்களம்னா களம்னா வந்து வெளின்னு அர்த்தம். அப்புறம் சகலம், சகலத்துக்கு ஆப்போசிட் நிற்களம். சகலம்னா உருவம், நிற்களம்னா அருவம். நிஷ்கலம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வடமொழியில் சொல்லுவாங்க. அப்போ அந்த களம்ன்றது வெளி, அதாவது பரமாகாச சொரூபராகிய இறைவன் வந்து வெட்ட வெளியில் இருக்கார். பரமகாச சொரூபர் வந்து பெருமான் வந்து உரைநடை பகுதியில் வந்து சொல்லும்போது இறைவனோட சொரூபம் வந்து வெட்ட வெளி பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தில் ஆகாச இது பரமகாச சொரூபர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அந்த சகலம்ன்றது உருவம், நிற்களம்ன்றது அருவம். அந்த பிரபஞ்ச வெளியிலேருந்து அருவமாக வந்து அந்த சூன்யமான வெட்ட வெளியிலேருந்து பிரபஞ்சத்திலேருந்து நிற்களமாக இருக்கக்கூடிய இறைவன் நிற்களம். அப்போ நிற்களம்னா வந்து அருவமாக சூன்யமாக இருக்கக்கூடிய இறைவன். அதை பற்றி வந்து பெருமானார் வந்து சொல்கிறாங்க. அது அப்போ வந்து பரமசத்துவ நிரதிசய நிற்களம் நம்ம பார்த்துட்டோம். அப்போ நிற்களம்னா அந்த அருவ நிலையை தான் வந்து குறிப்பிடுறாரு, அந்த சூனிய நிலையை தான் குறிப்பிடுறாரு. அதுதான் சிவத்தினோட உருவம், அந்த அருவம் தான்.
அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து அந்த நிற்களம் வந்து அந்த அண்ட சராசரங்கள் அந்த வெட்ட வெளியிலேருந்து வந்தது. அப்புறம் அதுக்கடுத்து வந்து பூத பௌதிகாதார நிபுணம். இப்போ பூதம்னா பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ வந்து ஆகாயம் வந்து அனாதின்னு சொல்கிறாரு உரைநடை பகுதியில் பெருமானார் வந்து. அதுக்கு வந்து தோற்றம் இல்லை, அதை வந்து அதை யாருமே தோற்றுவிக்கவே இல்லை, அது வந்து அனாதி தான் அப்படின்னு சொல்கிறாரு. காற்றும் அப்படி தான் சொல்கிறாரு. இப்போ அப்படி பார்த்தோம்னா காற்றுலேருந்து நெருப்பு, நெருப்புலேருந்து நீர், நீர்லேருந்து நிலம், நிலத்துலேருந்து நம்ம தாவரங்கள், உயிரினங்கள், இன்னும் பல பல இது வந்து வந்துட்டுருக்கு. அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த பௌதிகத்துக்கெல்லாம் வந்து ஆதாரமாக இருக்கக்கூடியது வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய வந்து இறைவன் அப்படின்றது வந்து சொல்லி வர்றாங்க. இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகள், இந்த ஐம்பூதங்களுடைய இயல் வந்து அதை பற்றி கூட பெருமான் வந்து மண்ணில் மண்ணாக, நீரில் நீராக, நெருப்பில் நெருப்பாக, அதாவது விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அன்னி நிறைந்த அருட்பெரும் ஜோதி நீர்நிலை திரை வளர் நிலைதனை அளவில் ஆரூர வகுத்த அருட்பெரும் ஜோதி மண்ணினில் ஐந்தியல் வகுத்ததில் பல்பெண். இந்த மாதிரி வந்து இந்த பஞ்சபூதங்களையும் பற்றியுமே வந்து பெருமானார் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கெல்லாம் இந்த பௌதிகத்துக்கெல்லாம் இந்த இது வந்து ஆதாரமாக இருக்கக்கூடியது வந்து அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் தான். பௌதிகம்ன்றது வந்து ஒரு மெய்ப்பொருள், ஒரு தெய்வீக ஒளி அப்படின்னு சொல்லலாம். அந்த பூதங்களுக்கெல்லாம் வந்து இந்த மெய்ப்பொருள் தான் ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க பெருமான் வந்து. அப்போ ஒரு ஸ்டான்ஸாக முடிச்சிட்டோம். அந்த சிவத்தினுடைய தன்மையை வந்து சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து திருவருள் சக்தியுடைய தன்மையை பெருமான் சொல்லி வர்றாங்க. இந்த ஒரு ஸ்டான்ஸெல்லாம் பரசிவமாக வந்து அவர் தான் வந்து சித்து மயமாக அறிவு மயமாக இருக்கிறான். அந்த அந்த பரசிவத்தினுடைய பதம் தான் வந்து இனிமேல் என் திருவருட் சக்தியை விளங்க போகுது. அதுதான் பூரணமாக இருக்கக்கூடியது. அதுதான் வந்து சிவபோக பாக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதுதான் வந்து பரம நிதியம். அதுதான் பரம சுகம். மற்றதெல்லாம் வெளி உலகத்தில் இருக்கிற சுகம்லாம் அதெல்லாம் நித்தியம் கிடையாது, கண்டதெல்லாம் அநித்தியம். இறைவன் அடையக்கூடிய சுகம்தான் பரசுகம். அவன் தான் வந்து தன்மயமாக இருக்கான். அவனுக்கு வந்து அவன் தான் தானே சிவமாக இருக்கான். அந்த சச்சித ஆனந்தமாக இருக்கான். சத்து சித்து ஆனந்தமாக அவன் தான் இருக்கான். அந்த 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 மெய் பரம ஏகாந்த நிலையம், அந்த இறைவன் இருக்கக்கூடிய இடம் வந்து புருவமத்தி. பரம ஞானம் வந்து பரம சத்துவம் மகத்துவம், பரம ஞானம், உண்மை ஞானம், உபாய ஞானம், அனுபவ ஞானம், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் போன இதில் வந்து வகுப்பில். பரம சத்துவ மகத்துவம், பரம கைவல்ய நிமலம், பரம தத்துவ நிரதிசெய்ய நிற்களம் பூத பௌதிகாதாரணம். ஆன்மீக மெய்யன்பர்களே, இதோடு இன்றைய ஸ்டான்ஸா முடிவடைந்தது. பெருமானோட அருளால் இன்று வந்து இந்த வகுப்பு முற்று பெறுகிறது. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம்.